முருகப்பெருமானை வழிபடுவதன் மூலமாக அந்த செவ்வாயினுடைய பலத்தினை நாம் பெறுகிறோம் என்றுதான் புரிந்து கொள்ள வேண்டும். செவ்வாயினுடைய அந்த ஆதிக்கம், செவ்வாயினுடைய பலம் வேண்டித்தான் முருகப்பெருமானுடைய ஆலயத்திற்கு செல்ல வேண்டும். இன்னைக்கு நம்ம என்ன பார்க்க போறோம் சொல்லி பார்த்தோம்னா, முருகப்பெருமானை வழிபட்டால் chevvai dosham விலகும் என்று ஏன் சொல்கிறார்கள் அப்படிங்கிற ஒரு கேள்விக்கான விடையைத்தான் பார்க்க போகிறோம். chevvai dosham விலகும் என்று சொல்வதை விட செவ்வாயினுடைய அனுகிரகமானது நமக்கு கிடைக்கும் என்று சொல்வதுதான் சரியானதாக இருக்கும். முருகப்பெருமானை வழிபடுவதன் மூலமாக அந்த செவ்வாயினுடைய பலத்தினை நாம் பெறுகிறோம் என்றுதான் புரிந்து கொள்ள வேண்டும். செவ்வாய் அப்படிங்கிற ஒரு கிரகத்தை தான் வீரம் மிகுந்த கிரகமாக குறிப்பிடுவார்கள். வீரமாகட்டும், அதே மாதிரி ஒரு இராணுவத்திலே பணிபுரிவராகட்டும், ஒரு படை தளபதியாகட்டும், ஒரு போர் வீரராகட்டும், அல்லது காவல்துறையிலே பணியாற்றுபவர்களாகட்டும், இவர்கள் அனைவருக்குமே இந்த செவ்வாயினுடைய அனுகிரகம் என்பது தேவை. அந்த வீரத்திற்கு அதிபதியாக அந்த செவ்வாயினை குறிப்பிடுகிறார்கள். நவ கிரகங்களிலே படைத்தலைவன் என்பதாக அந்த செவ்வாயினை சொல்வார்கள். இப்படி இருக்க தேவர்களுக்கெல்லாம் சேனாதிபதியாக இருக்கக்கூடியவர் யார்? தேவ சேனாபதி என்று யாரை சொல்லுவோம்? சுப்பிரமணிய சுவாமியைத்தானே. ஆக அந்த செவ்வாய் கிரகத்தினுடைய முழுமையான ஆதிக்கத்தினை பெற்றிருக்கக்கூடிய தெய்வ மூர்த்தம் இது என்று சொல்லி பார்த்தால் அது சுப்பிரமணிய சுவாமிதான். அவ்வளவு ஏன், நாம் செவ்வாயினுடைய திருத்தலமாக பழனியைத்தானே சொல்கிறார்கள். பழனியிலே இருக்கக்கூடிய அந்த தண்டாயுதபாணி சுவாமியைத்தான் chevvai dosham விலகுவதற்காக அல்லது செவ்வாயினுடைய ஆதிக்கத்தினை பெறுவதற்குரிய ஒரு ஸ்தலமாகவே, செவ்வாய்க்குரிய ஸ்தலமாகவே சொல்லி இருக்கிறார்கள் அந்த பழனியிலே இருக்கக்கூடிய தண்டாயுதபாண சுவாமியை. அதே மாதிரி இந்த வைத்தீஸ்வரன் கோயில்ல பார்த்தோம்னா குமார சுப்பிரமணிய முத்துக்குமார சுவாமின்னு சொல்லுவா, அவரையும் செவ்வாயினுடைய ஸ்வரூபமாகவே வழிபட்டு வந்து கொண்டிருக்கிறார்கள் அல்லவா. இவ்வளவு ஏன், நம்ம அந்த செவ்வாயினுடைய ஸ்தோத்திரம் அப்படின்னு சொல்லி பார்த்தா கூட, தரணி கர்ப்ப சம்பூதம் வித்யுத் காந்தி சமப்பிரபம் குமாரம் சக்தி ஹஸ்தம் ச மங்களம் பிரணமாம்யகம் அப்படின்னு அதற்குரிய ஸ்லோகம் சொல்லும். குமாரம் அப்படின்னு சொல்லிடுறா. குமார கடவுளாகிய அந்த குமாரம் சக்தி ஹஸ்தம் சங்கிறா. அந்த கையிலே அந்த சக்தி வேலை கொண்டிருக்கக்கூடிய அந்த சுப்பிரமணிய சுவாமியினுடைய அம்சத்தை பெற்ற இந்த செவ்வாயை வணங்குகிறேன் அப்படிங்கிறது தான் அதற்கான பொருளாக அமைகிறது. இப்படி இந்த சுப்பிரமணிய சுவாமியினுடைய அம்சத்தினை செவ்வாய் கிரகமானது பெற்றிருக்கிறது அப்படிங்கிறது தான் அதற்குரிய ஸ்தோத்திரத்திலேயே வருகிறது. அதனாலதான் செவ்வாயையும் அந்த முருகப்பெருமானையும் ஒப்பிட்டு சொல்கிறார்கள். இந்த chevvai dosham அப்படின்னு சொல்றதை விட செவ்வாயினுடைய அந்த ஆதிக்கம், செவ்வாயினுடைய பலம் வேண்டித்தான் முருகப்பெருமானுடைய ஆலயத்திற்கு செல்ல வேண்டும். செவ்வாய் தோஷம்ங்கிற ஒரு கான்செப்டே கிடையாதுங்கிறத நம்ம ஏற்கனவே அடிக்கடி வலியுறுத்தி சொல்லிட்டு வரோம். நம்மில் பலரும் தவறாக எண்ணிக்கொண்டிருக்கிறோம். என் பிள்ளைக்கு செவ்வாய் தோஷம், என் பொண்ணுக்கு செவ்வாய் தோஷம், ரெண்டுல இருக்கு, நாலுல இருக்கு, ஏழுல இருக்கு, எட்டுல இருக்கு, பன்னெண்டுல இருக்குங்கிற மாதிரிலாம் தவறான கருத்துக்கள் பரப்பப்பட்டு வருகின்றன. இந்த chevvai dosham இல்லைன்னு சொல்றதுக்கு ஒரு பதினாறு விதமான கண்டிஷன் இருக்கு.
எங்கேயோ ஆயிரத்துல ஒருத்தருக்குத்தான் செவ்வாய் தோஷம் இருக்கும் அப்படிங்கிறதையும் நம்ம பலமுறை வலியுறுத்தி சொல்லி இருக்கிறோம். அது பற்றி ஒரு நாள் விரிவாக பார்க்கலாம். இந்த செவ்வாயினுடைய பலம் வேண்டும். ஜாதகத்துல வந்து ஒரு செவ்வாய் பத்தாம் பாவத்தில் இருக்காருன்னு சொன்னா அந்த உத்தியோக பலமானது நமக்கு தேவைப்படுகிறது. அல்லது ஜாதகத்திலேயே செவ்வாய் ஒரு மூன்றாம் பாவத்திலே இருக்கிறார் என்று சொன்னால் அந்த தைரியமானது நமக்கு தேவைப்படுகிறது. ஜாதகத்திலேயே செவ்வாய் வந்து ஒரு ஆறாம் பாவத்தில் இருக்காருன்னு சொன்னா நம்முடைய உடலானது நோய்வாய்ப்படாமல் ஆரோக்கியத்துடன் இருக்க வேண்டும். நாம் எதிரிகளை வெல்லக்கூடிய சக்தியினை பெற்றிருக்க வேண்டும் என்று சொன்னால் அதற்கு இந்த முருகப்பெருமானை சென்று வழங்க வேண்டும். ஆக செவ்வாய்க்கும் முருகப்பெருமானுக்கும் நெருங்கிய தொடர்பு என்பது உண்டு அப்படின்னு சொன்னா அங்கே அந்த வீரம், அந்த வீரத்தினை சரியான நேரத்திலே சரியான முறையிலே செயல்படுத்தி உடல் ஆரோக்கியத்துடனும் சத்ருநாசனத்துடனும் அந்த எதிரிகள் யாருமின்றி எதிரிகளையும் நல்லவர்களாக மாற்ற வேண்டும், நமக்கு நண்பர்களாக மாற்றிக்கொள்ள வேண்டும் என்று சொன்னால் அதற்கு செவ்வாயினுடைய அனுகிரகம் என்பது தேவை. அதற்கு முருகப்பெருமானினுடைய ஆசிகளும் தேவை. அதனால்தான் செவ்வாய்க்கிழமை நாளிலே முருகப்பெருமானை வணங்குங்கள் என்று நம்முடைய முன்னோர்கள் நமக்கு வலியுறுத்தி சொல்லி இருக்கிறார்கள். சர்வே ஜனாஹ சுகினோ பவந்து.